Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த பேங்க்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 5000 வேகன்சிஸ் இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேங்க் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இப்போ வந்து வந்திருக்கு. இதில் வந்து எந்தெந்த பேங்க்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Bank of Baroda, Bank of India, Bank of Maharashtra, Central Bank of India, Canara Bank, Indian Bank, Punjab and Sind Bank, Punjab National Bank, Indian Overseas Bank, UCO Bank, Union Bank of India. ஓகேங்களா? இதில் செலக்ட் ஆனீங்கன்னா நீங்கள் இந்த பேங்க்லலாம் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்தவரை உங்களுக்கு 20 வயசுலேருந்து 30 வயசு வரல கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க பாருங்கள், இயர் வயசு. இதை தவிர்த்து உங்களுக்கு எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், அதே மாதிரி ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்தால் 3 வருஷம் ரிலாக்ஸேஷனும், அப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் 10 வருஷமாக ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸுக்குன்னு தனியாக ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்களுடைய டிசபிலிட்டியை பொறுத்து. அதையுமே வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் எனி டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும், இதற்கு தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி அவங்களுக்கெல்லாம் 175 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு, 850 ரூபாய் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேங்க்கை பொறுத்தவரையில் எப்போவுமே இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் ஃபீஸஸ் வந்து இருக்கும். அதனோட எக்ஸாமினேஷன் டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீலிமினரி, மெயின் எக்ஸாமினேஷன் ரெண்டு இருக்கும். இதில் வந்து ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாமினேஷனில் ஓகேவா, அதேமாதிரி நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது நான் என்னென்ன இருக்குதுன்னு ஓரளவு சொல்லிடுறேன். நீங்கள் நான் பிடிஎஃப் கூட டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாகவும் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். ஏன்னா இது ஒரு 51 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப், அதனால் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது இல்லையா, அதனால் சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் ibps.in government.in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் எக்ஸாமினேஷன்லாம் முடிச்ச அப்புறம் லாஸ்ட்டாக உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் ஓவராலாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து இங்கே ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 5000 வேகன்சிஸ் வந்து இருக்குது. அதை வந்து SC ST OBC EWS general category wise வந்து பிரிச்சிருக்காங்க. பிடபிள்யூடிக்குமே ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். இப்போது எஸ்சி எஸ்டி தெரியும் நம்மளுக்கு. அதுலேயும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே அப்டேட் பண்ண மாதிரி வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? உங்களோட ஃபோட்டோ வச்சு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணித்தரேன்.
டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்ஸ்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிசின்றவங்க பிசி எம்பிசி ஏதாவது ஓபிசின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குமே ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. ரயில்வேவாக இருக்கட்டும், மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. அதனால் அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன், அந்த சர்டிஃபிகேட்டுமே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி இப்படின்ட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கெங்கெல்லாம் கொடுப்பாங்களோ அங்கே தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது ரைட் சைடில் இருக்கிறது மெயின் எக்ஸாமினேஷனுக்கு. அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது பேசிக்காக உங்களோட passport size photo, signature, left thumb கட்டை விரல் ரேகை, அப்புறம் வந்து ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் கேட்பாங்க. இதெல்லாம் பொதுவாக பேங்க்குக்கு அப்ளை பண்ணுறவங்க நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இது ஆஸ் யூஷுவல் வந்து கேட்குறது தான். ஓகேங்களா? IBPSல இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது PO notification, probationary officers. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் இன்றைக்கிலேருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். 20 நாள் வந்து டைம் இருக்குது. இதற்கான எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வந்து செப்டம்பரில் வந்து கொடுப்பாங்க. எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபரில் வந்து இருக்கும். மெயின் எக்ஸாமினேஷன் நவம்பரில் வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.